அனைவருக்கும் வணக்கம். அருணகிரியாரை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நாம பார்க்க போறோம். அருணகிரியாரை பற்றி பல தகவல்கள் நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். திருப்புகழ் அப்படிங்கிற ஒரு மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்தவர் அருணகிரிநாதர். முருகப்பெருமானே அடியெடுத்து கொடுத்து பாடிய அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடினால் என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும், என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய தகவல்கள் நம்ம சேனல்ல நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அருணகிரியாருடைய கந்தர் அந்தாதியினுடைய சிறப்பு பத்தி பார்ப்போம். அருணகிரியார் பல நூல்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருவழுக்கூற்றிருக்கை நிறைய நம்ம வந்து பார்க்கிறோம். இப்படி இந்த வரிசையில கந்தர் அந்தாதி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம மயில் விருத்தம் போன பதிவுல பார்த்திருக்கோம். மயில் விருத்தம், வேல் விருத்தம், சேவல் விருத்தம் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த கந்தர் அந்தாதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த கந்தர் அந்தாதி பிறக்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறும் உண்டு. ஒரு சமயம் வில்லிபுத்தூரார் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கவிஞர், வில்லிபுத்தூராருடைய வில்லி பாரதத்தில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. காரணம், வில்லிபுத்தூராருடைய அந்த பாரதம் என்பது படிப்பவர்களுக்கு மேலும் மேலும் ஆர்வத்தை தூண்டக்கூடிய விதமாக அமைப்பு பெற்றிருக்கும். எனக்கு வில்லிபுத்தூராருடைய பாரதத்துல அர்ஜுனன் தவம் செய்கின்ற அந்த பகுதி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பல பகுதிகள் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு. ஆனா அர்ஜுனன் அந்த பதிமூன்று ஆண்டு காலம் பாண்டவர்கள் வனவாசம் போவாங்க. அந்த சமயத்துல அர்ஜுனன் அர்ஜுனன் வந்து பாசுபதாஸ்திரத்திற்காக பன்னிரெண்டு ஆண்டு காலம் தவம் செய்ய புறப்பட்டு விடுகிறார். ஓராண்டு அஞ்ஞாதவாசம் இருக்கணும், அதாவது யாருக்குமே தெரியாம மறைந்து வாழ்கின்ற காலம். அந்த வாழ்க்கையும் அவர்கள் வாழணும். அதனால முந்தைய பன்னிரெண்டு ஆண்டு காலம் அவர்களுடைய தவ வாழ்க்கை ஆரம்பிக்குது. அப்போ பாசுபதாஸ்திரம் வேண்டி அர்ஜுனன் தவம் செய்ய புறப்படுகிறார். அந்த சமயத்துல அர்ஜுனன் அந்த கானகம் நோக்கி புறப்பட்ட அந்த இடத்தையும் அர்ஜுனனுடைய தோற்றத்தை குறித்தும், ஏன்னா சிவபெருமானே நடந்து வருவது போல நடந்து வந்தானாம் அர்ஜுனன். அர்ஜுனுடைய தோற்றம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அழகா ஒரு கவி நயத்தோட இப்படியெல்லாம் எழுத முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு அற்புதமான பகுதி அந்த வில்லி பாரதத்தில் அர்ஜுனனுடைய தவம். நீங்க அதை ஒரு முறை படிச்சு பாருங்க. அந்த இடத்துல வில்லிபுத்தூரார் சிவபெருமானை எப்படியெல்லாம் போற்றி புகழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வில்லிபுத்தூரார் அவருடைய கவி திறமை என்பது அளப்பரியது, அதை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலகட்டத்துல கவி புலவர், கவியில் சிறந்த புலவர்களுக்கு ஒரு செருக்கு இருந்தது.
சில கவிஞர்களுக்கு அந்த செருக்கு அழகாகவே இருக்கும். ஆனால் அந்த அழகான செருக்கு என்பது எந்த ஒரு தவறான செயலையும் செய்யாமல் இருக்கும் வரை அது அழகாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு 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 வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த வில்லிபுத்தூரார் என்ன செய்வாரா, கவியில் தன்னை எதிர்த்து போட்டி போடுபவர்கள் நிறைய கவிஞர்களோடு இவர் போட்டி போடுவாரா. ஏன்னா அன்னைக்கு கவி கவிஞர்கள் போட்டி போடுறது அப்படிங்கிறது, புலவர்கள் போட்டி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தம், ரொம்ப இயற்கையிலேயே அது வந்து நடக்கக்கூடியது தான். ஒரு ஒவ்வொரு புலவர்களும் அவரவருடைய தரப்பில் அவரவர்கள் இந்த இலக்கியம் சார்ந்து, இயல் சார்ந்து, நாடகத்தமிழ் சார்ந்து, பொருள் சார்ந்து, செய்யுளை சார்ந்து இப்படி பலவாறு போட்டிகள் இருக்கும். அந்த போட்டிகள் அனைத்துமே ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கும். நாம சங்ககால புலவர்கள்ல இருந்தே அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அப்படித்தான் இந்த வில்லிபுத்தூராரும் என்ன செய்வாருன்னா, ஒவ்வொரு புலவருக்கும், அதாவது அவரை எதிர்த்து வாதம் செய்யக்கூடிய புலவர்களுக்கு ஒரு நிபந்தனை வைப்பாரு. அந்த நிபந்தனை என்ன அப்படின்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். இப்போ புலவர்கள் தோற்றுவிட்டால் ஏதோ ஒரு சில தண்டனைகளை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா வில்லிபுத்தூராருடைய தண்டனை எப்படி இருக்கும் அப்படின்னா, தோற்கக்கூடிய புலவர்களுடைய காதை அறுத்து விடுவது என்பதுதான் அவர்களுடைய தண்டனையாக இருந்தது. இந்த தண்டனையை கருதி புலவர்கள் எல்லாருமே வில்லிபுத்தூராரை பார்த்தால் கொஞ்சம் பயத்தோடு தானே இருப்பாங்க. காது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால இந்த செயலானது வில்லிபுத்தூராருக்கு இழுக்கான செயல்தான். ஆனால் கவியிலோ அவர் மிகவும் சிறந்தவர். இப்போ கவியில் சிறந்த அந்த வில்லிபுத்தூராரும் அருணகிரிநாதரும் ஒரு சமயம் சந்திக்க நேரிடுகிறது. அருணகிரியாருக்கு இந்த கவி திறமை என்பது, அந்த இலக்கியம், நயம், சந்தம் இதெல்லாம் கொடுத்தது முருகப்பெருமான் இல்லையா? அப்போ முருகப்பெருமானுடைய பக்தன் ஒருவரிடத்தில் போட்டியிட்டால் அவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பதை இந்த கதையானது நமக்கு உணர்த்துகிறது. அப்போ வில்லிபுத்தூராரும் அருணகிரிநாதரும் ரெண்டு பேருக்கும் இந்த கவி புலமையில் போட்டி வருகிறது. யார் சிறந்த புலவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனையும் அங்கே முன்வைக்கப்படுகிறது. அதாவது தோற்பவர்களுக்கு என்ன தண்டனை என்பதை வில்லிபுத்தூரார் சொல்றார். தோற்பவர்கள் காதை அறுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த தண்டனை. இதற்கு அருணகிரிநாதரும் ஒப்புக்கொள்கிறார். இப்ப ரெண்டு பேருக்கும் பாடல்கள் ரெண்டு பேரும் பாடல்கள் பாட ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் பாடுறதுக்கு அவர் பொருள் சொல்றார், அவர் பாடுறதுக்கு இவர் பொருள் சொல்றார். இப்படியே மாறி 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 ஒரு நாள் இரு நாள் அல்ல, பல நாட்கள் இந்த போட்டியானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுக்கு ஒரு எண்டு வேணும் இல்லையா? ஒரு ஒரு முடிவு என்பது தெரிந்தால் தானே யார் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது ஆவலா இருக்கும். இப்ப அருணகிரிநாதர் என்ன செய்றார், முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி ஆஹ் கந்தர் அந்தாதியிலே ஐம்பத்தி நான்காவது பாடலை எடுத்து பாடுகிறார். இந்த பாடலை பாடி முடித்தவுடன் வில்லிபுத்தூராருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அந்த பாடல் அத்தகைய ஒரு ஒரு தனித்துவம் வாய்ந்தது. தகர வரிசையிலே வரும் மொத்தமே அந்த வார்த்தைகள். பொதுவாக அந்தாதி அப்படிங்கிறது அதை இயற்றுவது ரொம்ப கஷ்டம். அந்தாதி இயற்றுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாராலையும் முடியாது. நம்ம புலவர்கள்லே கூட ஒரு சில குறிப்பிட்ட புலவர்கள் மட்டுமே அந்தாதியை இயற்றியுள்ளார்கள். அப்படி இருக்கும்போது இந்த அந்தாதியிலேயே தகர வரிசையில நீங்க எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி வர மாதிரியே இருக்கும். ஆனா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு அந்த பாடல்ல. அப்படியாக ஒரு பாடலை எடுத்து பாடுகிறார் அருணகிரியார். அது என்ன பாடல் அப்படின்னா கந்தர் அந்தாதியில் வரக்கூடிய இந்த பாடல் தான். திதத்தத்தித்தத்திதிதாதை தாததூதித்தத்திதா திதத்தத்தித்தத்திதித்த சேதுத்திதித்திதத்தா திதத்தத்தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்தித்தித்தித்திதிதீதி திதி துதிதி தொத்ததே. நமக்கு ஏதாவது இந்த பாடல் புரிஞ்சதா? மொத்த பாடலுமே தகர வரிசையிலேயே பாடியிருப்பார். இந்த பாடலை பாடி முடித்த உடனே வில்லிபுத்தூராருக்கு இந்த பாடலின் பொருள் என்னன்னே தெரியல. இவர் பாடும்போதே குழப்பம் அடைகிறார் வில்லிபுத்தூரார். அவருடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். எனக்கு நான் தோற்றுவிட்டேன், எனக்கு இந்த பாடலுடைய அர்த்தம் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறார். இப்போ தன்னுடைய காதை அறுப்பதற்காக அவரை காட்டுகிறார். நான் தோத்துட்டேன், ஏன்னா நிபந்தனை அதுதான், தோற்பவர்கள் தோற்கக்கூடிய புலவர்களுடைய காதை வெற்றி கொண்ட புலவன் அறுத்து விட வேண்டும். ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க. இந்த காதுல ஒருத்தர், அந்த காதுல ஒருத்தர் ரெடியா வச்சுக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. தோத்துட்டா உடனே இழுத்துடலாம், காதை வந்து அறுத்து விட்டுடலாம். அப்படிதான் வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பாடினாங்க. அருணகிரிநாதர் அதுல வந்து வெற்றியாளராக வந்துட்டார். இங்கே வில்லிபுத்தூரார் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டு காதை காட்டுகிறார், அறுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். ஆனா நம்ம அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய பக்தன் அல்லவா? முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுத்து பாடிய புலவன் அல்லவா? முருகப்பெருமானே வந்து தீட்சை கொடுத்த ஒரு மாபெரும் மகான் அல்லவா அருணகிரியார்? அதனால அருணகிரியாருடைய தன்மை முருகப்பெருமானுடைய சார்ந்தது தானே இருக்கும். ஏன்னா தன்னை எதிர்த்த பகைவனையே அழிக்காமல் தன்னோடு இணைத்து கொண்ட முருகப்பெருமானுடைய தன்மை தானே முருகனை வழிபாடு செய்பவர்களுக்கும் இருக்கும். அதனால அருணகிரியார் சொல்ற, இந்த தவறை சுட்டி காட்டத்தான் நான் உங்களோடு போட்டி போட்டேன். காரணம், புலவர்களுக்கு அந்த புலமையில் போட்டி இருக்கலாமே தவிர அந்த போட்டியின் காரணமாக இந்த மாதிரி கொடும் செயல்களை செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதற்கு முருகப்பெருமானுடைய அருளால் என்னுட என்னால் முடிந்த காரியத்தை நான் செய்து விட்டேன். அதனால் இந்த நிபந்தனை வேண்டாம், இந்த ஒரு கொடூரமான தண்டனை எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறார். வில்லிபுத்தூராருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி ஒரு புலவரை கண்டவுடன் யாருக்குத்தான் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். அப்ப கேட்கிறார், சரிங்க நான் நான் ஒத்துக்கிறேன், இந்த பாடலுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதன் பிறகுதான் இந்த பாடலுக்கு அர்த்தத்தை அருணகிரிநாதரும் கூறுகிறார். இந்த பாடல், அதாவது கந்தர் அந்தாதி பாடலை பாடுபவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தோல்வியும் இருக்காது, எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள் என்பது சிறப்பு. இந்த கந்தர் அந்தாதியை ஒட்டிய கூடுதல் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களும் உண்டு. திருப்புகழ் நம்ம படிக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வடக்குப்பட்டி தா சுப்பிரமணிய பிள்ளை அவர்களின் புதல்வர் செங்கல்வராயன் பிள்ளை, அவர் தான் இந்த கந்தர் அந்தாதி எல்லாம் தொகுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த சமயத்துல முருகப்பெருமான் அவரோடு ஒரு சின்ன திருவிளையாடலும் செஞ்சிருக்கிறார். அந்த தகவலை நான் அடுத்த பதிவுல கொடுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.